இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பூத்துக்கள் எத்தனை, வார்டுகள் எத்தனை, அதில் எத்தனை காங்கிரஸ் நிர்வாகிகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அது வேதனைக்குரியது என்று கூறுவதற்கு இல்லை. நாம் இன்னும் வேகமாக இயங்க வேண்டும். அந்த பட்டியலை நாம் வெகு ஓப்பனாக வைத்து கட்சியை மிகவும் வளர்க்க வேண்டும். காரணம், இதுதான் சென்னையின் இதயம் என்று நான் நினைக்கின்றேன். அதுதான் உண்மை. அருமை தோழர்களே, சுற்றி சுற்றி சத்தியமூர்த்தி பவனை சுற்றி இருக்கின்ற யாரும் நீங்கள் சத்தியமூர்த்தி பவனுக்கு வருவதில்லை. நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். நீங்கள் எல்லோரும் வருகை தந்து இயக்கத்தை பலமான இயக்கமாக காட்ட வேண்டும். அப்படி காட்டினால் மட்டுமே நாம் சென்னையில் காங்கிரஸ் மிகவும் பலமாக இருக்கிறது என்பதை நாம் உறுதி செய்து காட்ட வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை உங்களிடத்தில் வைக்கின்றேன். அருமைக்குரியவர்களே, மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பார்க்கின்ற எங்களுக்கு அரைத்த மாவையே அரைக்கின்றோமா என்ற கேள்வி கூட சில நேரங்களில் எங்களுக்கெல்லாம் தோன்றும். ஆனால் அதுதான் தேவை என்பதாலே நாம் 26 தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் என்பதை மாநிலம் முழுவதும் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். தோழமை கட்சிகள் எப்படி இருக்கின்றன, நம்முடைய நிலையை தோழமை கட்சிகள் எப்படி வைத்துக் கொண்டிருக்கின்றன என்பது நமக்கெல்லாம் தெரியும். உங்களில் ஒருவரை வந்து பேசுங்கள் என்றால் ஒரே ஆதங்கம், எங்களை யாரும் மதிப்பதில்லை என்பதை மட்டும்தான் நீங்கள் அனைவரும் கூறுவீர்கள். அதற்கும் நாங்கள் எல்லா இடங்களிலும் சொல்லுகிற பதில் என்றால், ஏன் நம்மை மதிக்க வேண்டும் என்ற கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோருக்கும் சொல்லுவோம். அருமை நண்பர்களே, நம்மிடத்திலே கட்டமைப்பு சரியாக இல்லை என்பது நமக்கு மரியாதை வராததற்கும் இதுவரை யாரும் நம்மை மதிக்காததற்கு முக்கியமான காரணம் என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஏறத்தாழ 57 ஆண்டுகளில் ஒரு காரணம் இது. இன்னொரு கோணத்தில் இருந்து பார்ப்போமேயானால் 57 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாத நமக்கு அதையும் தாண்டி இனியும் ஆட்சியில் வருவோமா என்ற கேள்விக்குறி இருக்கின்ற காலங்களிலே இவ்வளவு பேர் ஒரு இயக்கத்தில் இருப்பது நம்முடைய இயக்கத்தை யாரும் அழிக்க முடியாது என்பதற்கான மிகப்பெரிய சான்று. அதனால் எங்கே குறைபாடு இருக்கிறது என்பதை யாரும் யாரையும் குறை சொல்வதாக எடுத்துக்கொள்ளாமல் நம்மிடத்திலே குறைபாடு இருக்கின்றது என்பதை நாம் அனைவரும் ஒத்துக்கொண்டு
பயணித்த, முழுமையாக பயணித்த நமது மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளிலே ஒருவரும் மருத்துவருமான அருமை நண்பர் டாக்டர் நிர்மல் அவர்களே, சிந்துஜா அவர்களே மற்றும் இங்கே பங்கேற்றிருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேரையும் அண்ணன் கந்தன் அவர்கள், அண்ணன் புலவர் ஆறுமுகம், கொண்டல்தாசன், துர்கரணி, Krishnamurthy, S M Farooq, P R Dakshinamoorthy, Chandran, Balu, INTUC Munusamy, Mannani Manavalan, P K Janardhanan, C V Deenadayalan, P G Ramu, Sindhai Sekar, Mintu Thiyagarajan, Vaithi Arumugam, Srinivasamoorthy, Thirunavukkarasu மற்றும் மாவட்ட துணைத் தலைவர்கள் ஆரோக்கியதாஸ், அண்ணன் துரை குமார், துறைமுகம் வெங்கடேசன், துறைமுகம் ரவிராஜ், R J Chandrasekar, V Victor, N Ramesh, Royapettah Bhaskar, Pon Thulasi, M P Nagaraj, துறைமுகம் முகமது ஃபாரூக், முகமது வாசிப், தம்பிரான், வனிதா சுப்பிரமணியம், உமா ராஜேஷ், மதுசூதனன், முகமது அக்பர் அலி, மின்ட்டு பாரி, சேக் தாவூது, திருமலை, ராஜ்குமார் பார்மர், கருணாமூர்த்தி, பீச்சுபாலு, அந்தோணி, கருணாகரன், AVR Kumar உள்ளிட்ட நண்பர்களே, Ponvandu Ravi, Sivajinathan, K Nehru, T K Vani, Jameel, Henry, Kodi Parameswaran, C R Selvam, Nanjil Sundararajan, M C Panneerselvam, Sathishkumar, Gangadharan, M S Bhaskar, Gold Basha, Boopalan, Charles, Dinesh Babu, YMD Idhayathnoor, Thamimuddin, Balamurugan, Fahmida Begum, Kamaraj, Syed Haroon, Madan, Sathishkumar மற்றும் இங்கே பங்கேற்றிருக்கிற கலைச்செல்வம், தண்டபாணி, கலையரசன், கோவேலகம், பிரின்ஸ் ராஜா, ரவிச்சந்திரன், சீனிவாசன், சையது ரவி, தமிழரசு, கலையரசி, அன்புச்செல்வம், தெய்வசிகாமணி, முனுசாமி, ஜெயராமன், வெங்கடேசன், பார்த்திபன், முரளி, சிவகுமார், பாபு, தேசிங்கு, நடராஜன், மீர் ஹுசைன் அலி, ஜெயபால், குட்டிமணி, A K Murugan, Sampathkumar, Naseer Ahmed, P Murugesan, Natarajan, Sathya, அண்ணன் ஏ டி சத்யா, மீனவரணி மணிமாறன், ஏழுமலை என்கிற சாகுல், யாகூப், டயர் ராஜு, ஷாகிர் அகமது, ரகுமான், இளைஞர் காங்கிரஸ் ரகுமான் கான், ஹரி, அருண்காந்தி, வின்சென்ட், திருநாவுக்கரசு உள்ளிட்ட நண்பர்களே, சார்பணியுடைய நிர்வாகிகள் ஞானசக்தி, பாரசாரதி, ரஞ்சித் குமார் அண்ணன் அவர்களிடத்திலே கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக தலை 100 தலைக்கு 200 கொடுத்து வந்து என்னால் கூட்டிவிட முடியாதா? இதுவரை நாங்கள் அப்படி கூட்டியதில்லையா? நிர்வாகிகள் அத்தனை பேரையும் அழைத்து வந்திருக்கிறேன். இந்த கட்சியில உறுப்பினர் இல்லாத யாராவது ஒருவர் இங்கே இருந்தால் தயவு செய்து வெளியே போங்க. வந்திருக்கிற அத்தனை பேரும் நிர்வாகிகள். நீங்கள் போடுவது மாவட்ட கலந்தாய்வு கூட்டம். எங்களுடைய 3 தொகுதிகள் இருக்கின்றன. 640 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. 640 வாக்குச்சாவடிகளுக்கும் வாக்குச்சாவடிக்கு 2 பேர் என்று ஒரு பட்டியலை கொண்டு போய் கொடுத்து தேர்தல் ஆணையத்தில் பதிவேற்றி அந்த பட்டியலை இடம்பெற செய்த ஒரே மாவட்டம் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நிதி கொடுக்க சொன்னது. ஜன் சம்பர்க் அபியான் 72 மாவட்டம், ஒரே மாவட்டம் தாங்க 10 லட்சம் நிதியளிப்பு கூட்டத்தை நடத்தி தலைமையில ஒப்படைத்த ஒரே மாவட்டம் எங்களே. கொள்கை சிங்கங்களை, ரத்தினங்களை, முத்துக்களை நான் கொட்டி வைத்திருக்கிறேன் என்று பாராளுமன்ற வேட்பாளராக இருந்த தயாநிதி மாறனிடத்தில் நான் சவால் விட்டு சொன்னேன். எல்லா வாக்குச்சாவடியிலும் எங்கள் ஆட்கள் இடம்பெற வேண்டும் என்று, அதே போலவே எல்லா இடங்களிலும் வாக்கு அங்கே இடம்பெறச் செய்தார்கள். தேர்தலிலே சிறப்பான பணியாற்றினோம் என்பதை சத்தியமூர்த்தி பவனுக்கு வெற்றி பெற்று வந்த தயாநிதி மாறன் முதலிலே சொன்னார். மிக எழுச்சியாக இருந்தது என்று. நம்மிடத்திலே அதிகாரம் இல்லை. வட்ட தலைவர் ஒருத்தர் இருக்காங்க, 40 வட்டம், அதுல 20 பேரு ஆட்டோ ஓட்டுநர், 10 பேரு தெருக்கடையை நடத்தி கொண்டிருக்கிறவர்கள், இன்னும் 10 பேரு எந்த வேலையுமே இல்லாதவர்கள். ஆனால் இயக்கத்திலும் இதயத்திலும் காங்கிரஸ் பேர் இயக்கத்தை நெஞ்சிலே சுமத்தி இருக்கிற சிங்கங்களை நான் வைத்திருக்கிறேன். இனிமேல் தயவு செய்து சொல்கிறேன், சத்தியமூர்த்தி பவன் அழைக்கிற போது நீங்கள் இங்கே பங்கேற்கிற கூட்டம் தான் பெருமளவு இருக்கிறது. ஆனால் நமக்கு இனங்காட்ட தெரியாது. மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் என்று சொல்கிற போது உங்களுக்கு விசிலடிக்க தெரியாது. சிவராஜசேகரன் என்று சொல்கிற போது உங்களுக்கு கூப்பாடு போட தெரியாது. நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாகவே இருப்பீர்கள். ஏன்? இயக்கம் உங்களுக்கு முதன்மையானது, தனிப்பட்ட சிவராஜசேகரன் உங்களுக்கு முதன்மையானது கிடையாது. இந்த இடத்திலே எவன் வந்தாலும் இந்த இயக்கம் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த அளவிற்கு கொள்கை உறுதியோடு இருக்கிற பத்தரை மாற்ற தங்கங்கள் இவர்கள். 8 ஆண்டு காலம் மாவட்ட தலைவராக இருக்கிறேன். இந்த பதவியை பிடித்துக் கொண்டு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஒருபோதும் கிடையாது.
நான் இப்போதும் சொல்கிறேன், மாவட்ட தலைவர் பதவி வேண்டும் என்று கேட்டு வந்தவன் நான் அல்ல. எனது நீண்ட நாள் உழைப்பை என்னை புரிந்து கொண்டிருந்த தலைவராக அன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் வந்தபோது சொன்னார், அண்ணன் திருநாவுக்கரசர், உன்னை நான் மாநிலத்தில் அமைப்பு பொதுச் செயலாளர் மாதிரி நான் போடுறேன், நீ தணிகாச்சலம் அவர்களோடு இருந்து பணியாற்றுங்கள் என்று சொன்னார். என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, திடீர்னு சொன்னார், நீ ஏன் அந்த 3 தொகுதியை உள்ளடக்கி ஒரு மாவட்ட தலைவராக இருக்கக்கூடாதுன்னார். நான் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள் என்று சொல்லி அவர் சொன்னதை நான் ஏற்றுக்கொண்டேன். மீண்டும் சொன்னார், நான் பதவி கொடுத்து விட்டதன் பிறகு தொழிலையெல்லாம் விட்டுவிட்டேன், நான் ரோட்டுக்கு வந்து விட்டேன் உங்களால் என்று சொல்லிவிடக்கூடாது. வக்கீல் தொழிலையும் பார்க்க வேண்டும், தொழிலையும் பார்க்க வேண்டும், இயக்கத்தையும் பார்க்க வேண்டும் என்று படித்தார். தொடர்ந்து அவர் கட்டளை ஏற்று நான் பணியாற்றுகிறேன்.
ஒரு உதாரணம் சொல்றேன். இது வந்து வாழ்க்கை இயல் மட்டும் கிடையாது, வாழ்வியல் மட்டும் கிடையாது, போராட்டத்திலையும் இருக்கு. நம்ம எல்லாம் போராட்ட குணமுடையவர்கள், மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்கள் தான் அமர்ந்திருக்கீங்க. முசோலினி வந்து படையெடுத்துட்டே போறார், அடிச்சு தும்சம் பண்ணிட்டு போறார். ஆனா ஒரு ஒரு கிராமத்தில் நெருங்க முடியல, எல்லாத்தையும் பண்ணிட்டா ஒரே ஒரு கிராமத்தை பிடிக்க முடியல. நீங்க கூட பாருங்க, ஆங்கில படத்துல நான் பல முறை அந்த ஆங்கில படத்தை பார்த்துருக்கேன். சொர்ணா சேதுராமன் நிறைய நெட்ஃபிளிக்ஸ்ல பார்த்துட்டு சொல்லுவார், நான் இந்த படத்தை பார்த்தேன், பிரைம் வீடியோல அந்த படத்தை பார்த்தேன், இதையும் அவர் பாருங்க. முசோலினி அடிச்சு தும்சம் பண்ணிட்டு போவான், எல்லாத்தையும் இழுத்துருவான், ஒரு கிராமத்துக்குள்ள போக முடியாது. அப்ப கேட்கிறான் தளபதி கிட்ட எல்லாம் முசோலினி, ஏண்டா எல்லாத்தையும் ஈஸியா ஊதி தள்ளிட்டீங்க, கிராமமே நிர்மூலம் ஆயிடுச்சு, எல்லாரையும் போட்டுட்டீங்க, இந்த கிராமத்தை மட்டும் ஏன்டா நீங்க வந்து நெருங்க முடியலன்னா? இல்ல சார், அங்க ஒருத்தர் இருக்கான், ஒரே ஒருத்தர் தான், தனி மனிதன். அவன் ஒரு 60-70 பேரை வச்சுட்டு அவ்வளோ ஆயுதங்கள், அவன் அறிவு ரீதியாக போராடுறான் சார் அப்படின்னா. யாரா அவன் கேட்டானா, is a teacher அப்படின்னு சொன்னான். அப்ப இவன் சொல்றான், டீச்சர் is highly dangerous அப்படின்னு முசோலினி சொன்னான். நீங்க ஒவ்வொருவரும் அரசியல் டீச்சராக இருக்க வேண்டும், பொது வாழ்வியல் டீச்சராக இருக்க வேண்டும், உங்களை யாரும் நெருங்க முடியாத தலைவர்களாக இருக்க வேண்டும், உங்களை யாரு பார்த்தாலும் மனதளவுல கையெடுத்து உங்களுக்கு சல்யூட் அடிக்கணும். அப்படிப்பட்ட தலைவர்கள் இன்னைக்கு நிறைய தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் கைவிட்டு சொல்ல முடியும். எந்த வித விளம்பரத்திற்கும் தன்னை ஆட்படுத்திக் கொள்ளாமல் என்னுடைய வாழ்ந்த காலத்தில் நான் எப்படி வாழ்ந்தேன் அப்படி என்பதை வரலாற்று ரீதியாக நிரூபித்து சென்ற தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். நிறைய பேர் சொல்லலாம். சத்தியமூர்த்தியை சொன்னேன். அதே மாதிரி வைத்தியராம ஐயர் மதுரையில எந்த விளம்பரமும் இல்லாமல் மகாத்மா காந்தியடிகள் சொல்றார் ஒரே வார்த்தைக்காக தன்னுடைய சமூகத்தை தன்னுடைய ஆச்சாரத்தை தூக்கி போயிட்டு விளிம்பு நிலை மக்கள்லாம் ஆலய பிரவேசம் செய்தவர். அந்த ஆலய பிரவேசம் செய்யும் போது எல்லா மலங்களை சட்டியில் வச்சு தலைமையில போட்டு உடைச்சாங்க.
Thank you. Thank you.